முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு போன்ற ஆட்கள் தமிழக காவல்துறைக்கு சாபக்கேடு என்றும், இது போன்ற மோசமான ஒரு அதிகாரியை தமிழ்நாடு பார்க்கவில்லை என்றும், காரணம் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு போட்டோ ஷூட் மட்டுமே செய்து கொண்டிருப்பதாக Savukku Shankar குற்றம் சாட்டியதை தொடர்ந்து தற்போது அதனை மெய்ப்பிக்கும் வகையில் சினிமா பாடல் ஒன்றிற்கு முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு குத்தாட்டம் போட்ட வீடியோவானது சமூக வலைதளங்களில் பரவி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
சொடி சிரவாடி.
முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபுவின் இந்த செயலுக்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக இது குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து தெரிவித்த Savukku Shankar, முதல்வர் ஸ்டாலினின் நிர்வாக திறமைக்கு ஒரு உதாரணம் சைலேந்திரபாபுவின் தேர்வு. ஸ்டாலின் நினைத்திருந்தால் தற்போது டெல்லி காவல் ஆணையராக இருக்கும் சஞ்சய் அரோராவை தேர்ந்தெடுத்திருக்க முடியும், அல்லது PK Ravi. Stalin டிஜிபியாக தேர்ந்தெடுத்த பைத்தியத்தை பார்த்தீர்களா? இதுதான் ஸ்டாலின் அறிவென முதல்வர் ஸ்டாலினை நாரடித்து பதிவிட்டுள்ளார். மேலும் தவறு செய்யக்கூடிய அமைச்சர்கள் மீதும் அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கக்கூட முதல்வர் ஸ்டாலினுக்கு துப்பில்லை என்றும், முதல்வர் ஸ்டாலினின் இந்த கோழைத்தனத்தால் திமுக அமைச்சர்கள் வாய்க்கொழுப்பெடுத்து பேசி வருவதாகவும், திமுக அமைச்சர்கள் இந்த ஆணவ பேச்சுக்கு தான் ஓட்டு கேட்டு செல்லும் முதல்வர் ஸ்டாலினை நிற்க வைத்து பெண்கள் சரமாரியாக கேள்வி கேட்டு வெளுத்து வாங்கி வருவதும் கவனிக்கத்தக்கது.